வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village DataBase. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் இருக்கோம். அதாவது இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, இன்னும் ஒரு சில ஏரியாலாம் வந்து நாங்கள் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா மண்டபம், இந்த இடமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்பிடி படகுகள்லாம் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூப்பரான இடம். மீன் எல்லாமே பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஏலம் வந்து விடுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, அடிஷ்னலாக ஒரு இன்கம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இதுக்கு வந்து முதலீடோ வயது வரம்போ இல்லை கல்வி தகுதியோ வந்து தேவையில்லை. இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்கள பற்றின டீட்டெயில் ப்ளஸ் வாட்ஸ்அப் லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டைம்லேயே வந்து சம்பாதிக்க முடியும். நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இது எல்லாமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்தது காலையில் அஞ்சு மணிக்கு ரூமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அந்த டைமில் வந்து அந்த கடலையும் வானத்தையும் பார்க்கும்போது சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அவ்வளோ ரம்மியமாக வந்து இருந்தது. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு சில படகுகள் வந்து கிளம்பிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. அது இல்லாமல் இந்த சின்ன வட்டை இல்லைன்னா நாட்டு படகு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரியான படகும் வந்து அந்த இடத்துல போயிட்டு இருந்தது. அதேமாதிரி ஃபிஷிங் போட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது. இந்த மாதிரியான படகும் ஒரு சிலது அந்த பக்கம் உள்ளே போயிட்டு இருந்தது. மீன் பிடிச்சிட்டு வெளியே வர படகையும் வந்து நம்ம அந்த இடத்துல பார்த்தோம். அந்த அழகான நீல நிற கடலை பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான அனுபவம் ஏற்படும். அதாவது சூரியன் வெளியே வர வர கடலோட டோன், அந்த கலரே வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கடலுக்கும் இந்த வானத்துக்கும் வித்தியாசமே வந்து தெரியல, ஒரே மாதிரி தான் வந்து இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த அந்த காட்டேஜுக்கு நாங்கள் போயிட்டு ஒரு குளியலை போட்டுட்டு மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம தங்கியிருந்தோம் இல்லையா, அந்த லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, அந்த மீன் ஏலம் விடக்கூடிய அந்த இடமும் வந்து இருக்குது. அதாவது கடல்ல இருந்து பிடிச்சிக்கிட்டு வரக்கூடிய அந்த அத்தனை வகையான மீன், நண்டு, நத்தை, எறா, இந்த திருக்கை மீன், பலூன் மீன், ஆக்டோபஸ், இந்த மாதிரி வந்து நிறைய தரையில் கொட்டி வச்சுட்டு கிடந்தது. ஒரு சில மீன்களை வந்து எடை போட்டு தராங்க, மற்ற மீன் எல்லாத்தையுமே வந்து அங்கே ஏலம் விட்டுறாங்க. நாங்கள் எங்களுக்கு தேவையான அந்த எறா, பாம்ப்ளெட், வஞ்சிர மீன் இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதாவது ஃப்ரெஷ்ஷாக கடல்லேருந்து பிடிச்சிக்கிட்டு வரக்கூடிய அந்த மீனை அந்த விடிய காலையில் நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை யோசனை பண்ணி தான் வந்து நாங்கள் இங்கேருந்து மீன் வாங்கிட்டு போய் நாங்கள் தங்கியிருந்தோம் இல்லையா, அங்கேயே கொடுத்தோம் அப்படின்னா சமைச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க.
நாங்கள் போயிட்டு இருக்கும்போது நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்த அந்த படகுலாம் வந்து கடலில் நின்றுட்டு இருந்தது. ஸோ அதை போய் கிட்ட போய் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த நாட்டு படகுல வந்து நம்மளை கூட்டிகிட்டு போன நண்பர் ஒருத்தர் அந்த பெரிய பெரிய போட்லாம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு சும்மா ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தோம். உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்தது அந்த அனுபவம். அங்கே அந்த போட்டெல்லாம் நிற்கக்கூடிய இடத்துல குறைஞ்சது ஒரு இருபது மைலாச்சும் பார்த்துருப்போம். ஸோ கிட்ட போக போக பறந்துடுச்சு. இருந்தாலும் இத்தனை மைலை ஒரே இடத்துல வந்து நம்ம பார்த்தது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம் இல்லையா, அந்த மீன் எறாவை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே கடலில் ஒரு ஜாலியாக குளியலை போட்டுட்டு வந்துடலான்னு கடலுக்கு வந்துட்டோம். நம்ம தங்கி இருந்தோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. ஸோ குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம் தான். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழம் குறைவு, அதே சமயம் கடலோட அலையே வந்து சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கடலும் வானமும் வந்து ஒரே மாதிரியே தெரியுது. ஸோ அந்த இடத்துல குளிக்கிறதே வந்து நம்மளுக்கு ஒரு ஜாலியான அனுபவமாக இருக்கும். நான் அந்த இடத்துல குளிக்கும்போது போட்டெல்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்ததை பார்த்தோம். அது வானத்தில் போதா இல்லை கடலில் போதா அப்படின்ற வித்தியாசமே வந்து எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் தங்கியிருந்தோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் சாண்ட் பீச் காட்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே மொத்தமே வந்து ஆறு ரூமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏசி நான் ஏசி அந்த மாதிரி இருக்குது. ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம புக் பண்ணோம்னா தான் வந்து இந்த இடத்துல ரூம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ரூம் கிடைச்சிடாது, அடிக்கடி புக் ஆகிடுது. அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. உள்ளே இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை பார்க்கும்போது உண்மையாலுமே நம்ம வந்து ஏதோ ஒரு கோவாவுக்கு போயிட்டோம் அப்படின்ற ஃபீல் தான் வந்து நம்மளுக்கு வருது. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து பாம்பன் பாலத்தையும் தனுஷ்கோடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனோம். அந்த பாம்பன் பாலத்தை கிராஸ் பண்ணி போனோம்னா தான் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்க முடியும். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் தான், அதாவது இந்த மாதம் தான். அங்கே வந்து தனுஷ்கோடி எல்லாமே வந்து க்ளோஸில் இருந்தது. ராமேஸ்வரம் போகலாம், கோயிலுக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு அந்த மாதிரி திரும்பி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கே போகல, அட்லீஸ்ட் பாம்பன் பாலத்தையாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பாம்பன் பாலத்துக்கிட்ட போனோம். இந்த பாம்பன் பாலத்து மேலே இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த கடலும் கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின் ரூட்டு, அதில் அந்த ட்ரெயின் வர அந்த அழகான காட்சி, ட்ரெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பன், அதாவது போட் வருது அப்படின்னா அப்படியே ரெண்டு சைடும் ரெக்க மாதிரி ஓப்பன் ஆகி இந்த போட்டு போகிறதுக்கு வழி விடும். ஸோ இந்த மாதிரியான காட்சியெல்லாம் பார்க்கறதுக்காக இங்கே நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் போகும்போது அது எதுவுமே பார்க்கல. இருந்தாலும் பாம்பன் பாலத்து மேலே இருந்து இந்த கடலை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப இதமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. பல பேர் இதை பார்க்கறதுக்காகவே இந்த ரோட்டை கிராஸ் பண்ணும்போது இந்த இடத்துல நின்று பார்த்துட்டு தான் வந்து போகிறாங்க. அங்கேருந்து நாங்கள் நேராக வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ கடலுக்கு நடுவில் அந்த போட்டில் போக முடியுமா அப்படின்னு கேட்டோம். வேணா அந்த பீச் ஓரத்துலேயே கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம இறங்கி நின்னோம் அப்படின்னா மாரளவு தண்ணி இருக்கிற மாதிரியான ஆழம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே இறக்கி விட்டுறோம், அந்த இடத்துல குளிச்சுட்டு ரிட்டன் நம்ம கரைக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
ஸோ இவர் பேர் வந்து பூ மரைக்கார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம நண்பர் தான். இவர் தான் வந்து நம்மளுக்கு சாப்பாடு, அந்த மீன் குழம்பு, எறா வறுவல், ஸோ இது எல்லாமே வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்தது, உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இவருடைய நம்பர் வேணால் கூட கேளுங்க. ஏன்னா சப்போஸ் ராமேஸ்வரம் அந்த மாதிரி எல்லாம் ஏரியா போனீங்க அப்படின்னா வீட்டு சாப்பாடு அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அந்த மீனை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து செஞ்சு தருவார். நாங்கள் அந்த போட்டில் வந்து சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கடலுக்கு நடுவில் அங்கே வந்து ஒரு கூண்டு மாதிரி இருந்தது நடுவில் அங்கங்கங்கே. இது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது இது வந்து கடலுக்கு நடுவில் வந்து மீன் வளர்க்கக்கூடிய அந்த கூண்டாம். ஸோ இதுக்குள்ளே மீன் குஞ்சுகளை விட்டுட்டு பெருசாகிற வரலையும் வளர்ப்பாங்களாம். ஸோ அதுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பொதுவாக அந்த கடல் பீச் ஓரத்தில் நம்ம குளிக்கும்போது அலை வந்து அதிகமாக இருக்கும். கடலுக்கு நடுவில் போனாலும் அலையை வந்து நம்மளை ஒரு இடத்துக்கு அப்படியே தள்ளிட்டு போகும். ஆனால் இந்த இடத்துல சுத்தமாக அலையே கிடையாது. ஆழமும் குறைவாக இருந்ததுனால உண்மையாலுமே சூப்பராக அந்த இடத்துல வந்து நாங்கள் குளித்து என்ஜாய் பண்ணோம். இந்த Trip வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு Trip தான். இருந்தாலும் எனக்கு ஏற்பட்ட இந்த சூப்பரான அனுபவத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உண்மையாலுமே நீங்கள் இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராமேஸ்வரம், மண்டபம், தனுஷ்கோடி இது எல்லாமே வந்து சுற்றி பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த எல்லா இடத்தையும் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே நீங்கள் Facebookல பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா Facebook பேஜும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது தவிர Instagram பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.